அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆன்மீக சிவசொந்தங்களே, உங்கள் தலையெழுத்தை மாற்றும் ஆனி திருமஞ்சன அபிஷேகம் 2025ஆம் ஆண்டில் என்று செய்ய வேண்டும், எப்படி செய்ய வேண்டும், அபிஷேகம் செய்ய முடியாதவர்கள் என்ன செய்ய வேண்டும் என்பதை இந்த ஆடியோவில் உங்களுக்காக பதிவிட்டுள்ளேன். கேட்டு பயன்பெறுங்கள். ஓர் அன்பு அறிவிப்பு. அன்பு சொந்தங்களே, உங்கள் வீடே தெய்வம் குடியிருக்கும் கோயிலாக மாற வேண்டுமா? உங்கள் குடும்பத்திற்கு நல்லது அத்துணையும் நடக்க வேண்டுமா? கெட்டவை அத்துணையும் விலகி ஓட வேண்டுமா? எங்களது தயாரிப்பான ஆனந்த ஒளி மூலிகை விளக்கேற்றும் தீப எண்ணெய் கொண்டு ஒவ்வொரு நாளும் தீபம் ஏற்றுங்கள். வீட்டில் நிச்சயம் நல்லது நடக்கும். இந்த தீப எண்ணெய் நெய், நல்லெண்ணெய் மற்றும் தேங்காய் எண்ணெய் மற்றும் 9 மூலிகைகளின் சங்கமம். மந்திர சக்தி வாய்ந்த, மூலிகை சக்தி வாய்ந்த, தெய்வ சக்தி வாய்ந்த தீப எண்ணெய். இந்த எண்ணெய் வாங்கும் பொழுது ஒவ்வொரு மாதமும் என்ன மந்திரம் சொல்லி பூஜை பண்ணணுங்கிற அந்த குறிப்பும் குங்கும பிரசாதமும் கூடவே அனுப்பி வைப்பேன். இந்த எண்ணெய் உங்களுக்கு வேணும்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தீப எண்ணெய்னு ஒரு தகவல் அனுப்புங்க. அதனுடைய விலை விவரங்கள் தருகின்றேன். நடராஜ பெருமானுக்கு வருடத்தில் 6 அபிஷேகங்கள் சிறப்பாக நடைபெறும். அதில் ரொம்ப விசேஷமானது மார்கழி மாதம் திருவாதிரை நட்சத்திரத்தில் நடைபெறும் அபிஷேகம். அதே போல ஆனி மாதத்தில் உத்திர நட்சத்திரம் என்று நடைபெறும் அபிஷேகம். இந்த 2 அபிஷேகமும் ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. அந்த வகையில் ஆனி உத்திரம் அன்று நடராஜருக்கு நடைபெறும் அபிஷேகத்தை ஆனி திருமஞ்சன அபிஷேகம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஆண்டு எப்பொழுது வருகின்றது? ஜூலை 1ஆம் தேதி, அதாவது 1/7/2025 மதியம் 12:34க்கு உத்திர நட்சத்திரம் தொடங்கி 2/7/2025 மதியம் 2:21 வரை உத்திர நட்சத்திரம் இருக்கின்றது. ஆனி திருமஞ்சன அபிஷேகம் என்பது அதிகாலையில் செய்ய வேண்டிய அபிஷேகம். எனவே நாம் நமது இல்லத்தில் லிங்கத்திற்கும் ஈசனுக்கும் அபிஷேகம் செய்ய வேண்டியது 2ஆம் தேதி அதிகாலை நேரத்தில். வாய்ப்பு இருக்கிறவங்க சிதம்பரம் நடராஜர் ஆலயம் சென்று தரிசனம் பாருங்க, அல்லது மதுரை போய் தரிசனம் பாருங்க, அல்லது வேறு எந்த நடராஜர் ஆலயம் சென்று நீங்கள் தரிசனம் பார்க்க முடிந்தாலும் அபிஷேக தரிசனத்தை பார்க்கலாம். வீட்டிலேயே செய்ய நினைக்கிறவங்க, உங்கள் வீட்டில் லிங்கம் இருந்தால், அது எந்த லிங்கம் இருந்தாலும் சரி, லிங்கம் சிவனுடைய சிலை இருந்துச்சுன்னா இந்த நேரத்தில் கண்டிப்பாக அபிஷேகம் செய்து வழிபாடு பண்ணுங்க. உங்கள் தலையெழுத்து நிச்சயமாக மாறும். எந்த நேரத்தில் செய்யணும்? 2/7/2025 ஆனி 18 புதன்கிழமை அதிகாலை 4 மணிலிருந்து 5 மணிக்குள் இந்த அபிஷேகத்தை செய்ய வேண்டும். என்ன அபிஷேகம் செய்யணும்? திருமஞ்சன பொடியின் மூலமாக அபிஷேகம் செய்யணும். உங்க ஊர்ல நாட்டு மருந்து கடையில திருமஞ்சன பொடின்னு கேளுங்க, தருவாங்க. திருமஞ்சன பொடி அபிஷேகம் செய்வதுதான் சால சிறந்தது. திருமஞ்சன பொடியில் அபிஷேகம் செய்து வில்வ இலைகள் மற்றும் வாசனை பூக்களை கொண்டு சிவனுக்கு அலங்காரம் செய்து அர்ச்சனைக்கும் வாசனை இலைகளையும் வில்வ இலைகளையும் நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். என்ன நைவேத்தியம் வைக்கலாம்? காய்ச்சிய இனிப்பு கலந்த பால் வைக்கலாம், அல்லது ஏதேனும் கலவை சாதங்கள் வைக்கலாம். வைத்து நான் ஒரு மந்திரம் தரேன். அந்த மந்திரத்தை 108 முறை முழு பக்தியோடு சொல்லி நீங்கள் இந்த வழிபாட்டை செய்யணும். ஓம் தில்லைவாழ் நடராஜ பெருமானே போற்றிவோம். ஓ தில்லைவாழ் நடராஜ பெருமானே போற்றிவோம். ஓம் தில்லைவாழ் நடராஜ பெருமானே போற்றிவோம் அப்படின்னு 108 முறை இந்த மந்திரத்தை சொல்லி அர்ச்சனை செஞ்சுக்கிட்டே இந்த மந்திரத்தை சொல்லி நடராஜ பெருமானை வழிபாடு செய்யுங்க. உங்கள் வீட்டில் நடராஜர் சிலையை வச்சிருக்கவங்களும் இந்த அபிஷேகத்தை இந்த முறைப்படி நீங்கள் செய்து கொள்ளுங்கள். ஒருவேளை உங்கள் வீட்டில் சிலை எதுவுமே இல்லை, சிவனுடைய படம் மட்டும்தான் இருக்குது அப்படின்னா இந்த நேரத்தில் நான் சொன்ன நெய்வேத்தியம், சொன்ன மலர்களை வைத்துக்கொண்டு நான் சொன்ன மந்திரத்தை சொல்லி நீங்கள் வழிபாடு மட்டும் செய்து கொள்ளுங்கள். ஈசனுடைய அருளால் உங்கள் மோசமான தலையெழுத்து மாறும். மேலும் அன்று மதியம் 3 மணிக்குள் 5 பேருக்கு உணவு தானம் கண்டிப்பாக செய்ய வேண்டும். சிவனுடைய பஞ்சாட்சர மந்திரங்களை குறிக்கும் விதமாக, பஞ்சபூதங்களின் அருளை பெறும் விதமாக ஆனி திருமஞ்சனம் அன்று 5 பேருக்கு ஒருவேளை உணவு நீங்கள் வாங்கி தந்தால், அன்னதானம் செய்தால், நடராஜ பெருமானின் பரிபூர்ணமான அருள் கடாட்சத்தால் யாராலும் வெல்ல முடியாத அற்புதமான ஆற்றல் உங்களுக்கு கிடைக்கும். 5 பேருக்கு தேடி போய் உங்களால் அன்னதானம் செய்ய முடியலன்னா அன்று எங்கள் அன்னசேவா குழு செய்யும் அன்னதானத்தில் 5 பேருக்குண்டான உணவுக்குண்டான பங்களிப்பை மட்டும் நீங்கள் தருமாறு அன்போடு கேட்டுக்கிறேன். டிஸ்பிளேல Google Pay, Phonepe நம்பருக்கு இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் எங்களது அறக்கட்டளையின் வங்கி கணக்கு எண் தரப்பட்டுள்ளது. இந்த ஆடியோவை உங்களுக்கு தெரிந்த அத்துணை பேருக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். ஒரு அன்பு அறிவிப்பு. ஆடி மாதம் பிறக்க போகுது. ஆடி அமாவாசை இறந்த ஆத்மாக்களை சாந்தி செய்யும் ஆத்ம சாந்தி பூஜை மற்றும் பித்ரு பிண்ட தர்ப்பண ஹோமத்திற்கு பதிவுகள் தொடங்கிவிட்டது. அதர்வண வேத முறைப்படி மயானக்கரையில் நடைபெறும் இந்த ஹோமத்துக்கு பதிவு செய்ய என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். பதிவு விவரத்தை வழங்குகின்றேன். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.